அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذي خلقني فهو يهدين، والذي هو يطعمني ويسقين، وإذا مرضت فهو يشفين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சுட்டி காண்பிப்பான். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அவனே என்னை படைத்தான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வ யஸ்கீன், பின்பு அவனை எனக்கு நேர்வழி காட்டுகின்றான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வ யஸ்கீன், அவனை எனக்கு உணவளிக்கின்றான், அவனை எனக்கு நீர் புகட்டுகின்றான், குடிப்பாட்டுகின்றான். வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்ற காலத்தில் அவனை என்னை குணப்படுத்துகின்றான் என்கின்ற அந்த திருமறை வசனத்தின் மூலமாக நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரதான வார்த்தைகளை இறைமறை வசனத்தின் மூலம் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சுட்டி காண்பிக்கின்றார். அதாவது ஒவ்வொரு நிலையிலும் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்திலேயே என்ன செய்வாங்க, எல்லாவற்றையும் அணுகுவாங்க, முறையிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒன்று நிகழ்ந்தாலும் கூட அது வல்ல இறைவனின் மூலமாகத்தான் நிகழ்கின்றது. அவனே எல்லாவற்றையும் கொடுக்கின்றான், அவனே சில நோய்களை குணப்படுத்துகின்றான் அப்படிங்கிறத நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரதான வார்த்தைகளை வல்ல இறைவன் குர்ஆனின் மூலமாக இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை சுட்டி காண்பிக்கின்றான். எந்த ஒன்றையும் இறைவனிடமே கேட்டு பெற வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வார்த்தைகள் அமையப்பட்டிருக்கின்றது. ஏன்னா நம்மளை படைத்த இறைவன் ஒருவன், அவன்தான் அல்லாஹ். பின்பு அவனே என்ன செய்கின்றான், ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டக்கூடியவனும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான். யாராலும் என்ன செய்ய முடியாது, நேர்வழியின் பக்கம் கொண்டு செல்ல முடியாது. அந்த நேர்வழியின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய உரிமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கின்றது அப்படிங்கிறத நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியான தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த அடியாருக்கு வல்ல இறைவன் எல்லா வகையிலும் பாதுகாப்பாக இருந்தான். அதே போன்று அவனே என்ன செய்கின்றான், நமக்கு உணவளிக்கின்றான் அப்படிங்கிறத நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. பொதுவாக ஒரு உணவை நம்ம தேடி போகிறோம், உடனே ஒரு வார்த்தை சொல்லுவோம், நான் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கே போனேன், அந்த உணவு எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நாம் நாவின் வார்த்தையின் மூலமாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த உணவை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து அந்த இறைவனுக்கு ஷுக்குரு செய்ய வேண்டும். அதைத்தான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனே எனக்கு உணவளிக்கின்றான், அவனே எனக்கு குடிப்பாட்டுகின்றான் அப்படிங்கிறத சொல்லி, நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னை குணப்படுத்துகின்றான் அப்படிங்கிறத நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அவ்வாறு இல்லையானால் அது அனைத்தும் நம் உடலில் சேரும் நஞ்சுகளாக மாறிவிடும் என்ற ஒரு சரித்திரத்தை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. ஆக எல்லா வகையிலும் நம்மளை நேர்வழி காட்டுவது, உணவளிப்பது, நோய் இருந்தால் அதை ஷிஃபா அளிப்பது அல்லாஹ் ஒருவன்தான் அப்படிங்கிறத உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி அல்லாமல் நான் இந்த மருத்துவரிடம் சென்றதினால தான் எனக்கு குணமாச்சு, நான் வேற எங்கேயும் போயிருந்தோம்னா எனக்கு இப்படி ஆயிருக்காது அப்படிங்கிற படைப்பினங்களின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை வல்ல இறைவனின் மீது நாம் கொள்ளாவிட்டால் நாம் உட்கொள்ளக்கூடிய அனைத்துமே நஞ்சுகளாக மாறிவிடும் என்ற ஒரு சரித்திரத்தை தான் நாம் பின்னால் வரக்கூடிய ஒரு வரலாற்றின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாமெல்லாம் அறிந்த ஒரு விஷயம்தான், இருப்பினும் கூட ஒரு ஞாபகத்திற்காக வேண்டி சொல்லுகின்ற அன்பானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயம் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட பொழுது இறைவனிடம் தன் நிலை குறித்து என்ன செஞ்சாங்க, முறையிட்டாங்க அல்லாஹ்விடத்துல. யா அல்லாஹ், எனக்கு இந்த மாதிரி வயிற்று வலி அதிகமாக இருக்கு, யா அல்லாஹ் எனக்கு நீ குணப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லி வல்ல இறைவனிடத்துல முறையிட்ட பொழுது வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வகை பச்சிலை சாப்பிடும்படி உத்தரவிட்டான். அந்த பச்சிலையை சாப்பிடுங்க, அது குணமாகிடும் அப்படின்னு சொல்லி வல்ல இறைவன் அல்லாஹு தாலா உத்தரவிட்டான். அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த பச்சிலையை உண்டார்கள், உடல் நலம் பெற்றார்கள். அந்த வயிற்று வலி என்ன செஞ்சு, குணமாயிருச்சு. அந்த பச்சிலையை சாப்பிட்டதின் மூலமாக உடல் குணமடைந்து நலமடைந்து விட்டார்கள்.
பின்பு சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அவர்களுக்கு அதே வயிற்று வலி ஏற்பட்டது. அந்த வயிற்று வலியின் மூலமாக அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தின் காரணத்தினால் முன்பு இறைவன் காட்டி தந்த பச்சிலையை தேடி அதை என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. அல்லாஹ் அன்னைக்கு சொன்னான்ல, இந்த வயிற்று வலியின் மூலமாக இது இந்த பச்சிலையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த பச்சிலையை தேடி என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. ஆனால் அவர்கள் உடல் நலம் அடையவில்லை, ஆரோக்கியம் பெறவில்லை. அந்த வலி மேலும் மேலும் அதிகமாகத்தான் இருந்ததை தவிர குணம் கிடைக்கவில்லை அவர்களுக்கு. இந்த சூழ்நிலையில் வல்ல இறைவனிடத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க, எப்படி, யா அல்லாஹ் இறைவா, எனக்கு மீண்டும் வயிற்று வலி ஏற்பட்டு விட்டது. நீ முன்பு ஒரு முறை உண்ண சொன்ன பச்சிலையை உண்டேன், ஆனால் வயிற்று வலி குறையவில்லை, மேலும் மேலும் அதிகரித்திருக்கின்றது என்பதாக வல்ல அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முறையிட்டார்கள். அதை செவியுற்ற வல்ல இறைவன் அல்லாஹு தாலா சொன்னா, மூசாவே, முன்பு வயிற்று வலியால் நீ பாதிக்கப்பட்ட பொழுது என்னை அணுகுனீர். உங்களுக்கு வலி ஏற்பட்ட பொழுது, யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு வயிற்று வலியா இருக்குது, எனக்கு நீ குணப்படுத்தி தருவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்ச, நீர் கேட்டாய். நான் என்ன செஞ்சேன், அதற்குண்டான ஒரு தீர்வை நான் கொடுத்தேன். ஆனால் இப்போது நீர் என்னை அணுகாமல் நேராக பச்சிலையை தேடி சென்று விட்டீர். அன்னைக்கு கேட்ட மாதிரி நீங்க என்ன செஞ்சிருக்கணும், என்னிடத்துல கேட்டிருக்கணும் அல்லவா? இப்ப நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அந்த பச்சிலையின் பக்கம் நீங்க சென்று விட்டீர்கள். மூசாவே, அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம், உலகத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தும் நஞ்சு கலந்ததே. எனது பெயரை அதன் நச்சு, என்னுடைய பெயர் தான் என்ன செய்கின்றது, அதனுடைய நச்சுத்தன்மையை போக்க வல்லது என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நாம் நமக்கு ஏற்படும் நோய்களுக்கு வல்ல இறைவனிடத்திலே முறையிடாமல் நேராக மருத்துவரையே நாடி நாம் என்ன செய்கிறோம், செல்கிறோம். எனவே சில சமயம் சிகிச்சை பலனளிக்காமல் மரணத்தினுடைய அந்த வாசல் வரை சென்று விடக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. மரணத்தினுடைய அந்த விளிம்பின் பக்கம் செல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றது. இதே மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கும் முன்பு சொல்லுகின்ற வார்த்தையை கவனித்து பாருங்கள். உங்கள் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள்.
அதனால தான் நாம் எந்த துன்பமாக இருந்தாலும் வல்ல இறைவனிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? முறையிட வேண்டும். இறை அன்பை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொண்டால் இனிதான வாழ்க்கை என்ன செய்யலாம்? வாழலாம். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே தீர்வு மருத்துவரை நாம் நாடுகின்றோம். வல்ல இறைவனை நாடுவது கிடையாது. யா அல்லாஹ், எனக்கு இந்த நோய் இருக்குது, எனக்கு குணப்படுத்தித்தா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் முதலில் வர வேண்டும். நாம வல்ல இறைவனிடத்துல துவா செஞ்சா அதுவே மிகப்பெரிய ஒரு பரிபூர்ண ஷிஃபாவிற்கு, ஆரோக்கியத்திற்கு மிக வல்லது என்பதை வல்ல இறைவன் குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தருகின்றார் அன்பானவர்களே. ஆக நாம் என்ன செய்யணும்? படைப்பினங்களின் மூலமாக உதவி தேடுவதை விட படைத்த இறைவனிடத்திலே உதவி தேடினால் எல்லா வகையிலும் நாம் என்ன செய்யலாம்? ஆரோக்கியம் பெறலாம். எல்லா வகையிலும் நாம் என்ன செய்யலாம்? உடல் நலம் பெறலாம், இறை அன்பை பெறலாம் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி எல்லா நிலையிலும் அந்த நேரான வழியில் நடந்து வல்ல இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ரிசுக்குகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி நமக்கு ஏற்படக்கூடிய அவ்வப்போது ஏற்படக்கூடிய நோய்களுக்கு பூரண ஷிஃபாவை தந்து ஆரோக்கியமான நல்வாழ்வையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. அந்த ஆரோக்கியத்தை வழங்கக்கூடிய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வதற்கும் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.